vikravandi தனியார் பள்ளியில் செப்டிக் டேங்கில் விழுந்து 3.5 வயது குழந்தை உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி நெஞ்சை உலுக்கி இருக்கிறது. விக்கிரவாண்டியில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் LKG படித்து வந்த 3.5 வயது குழந்தை செப்டிக் டேங்க் அருகே விளையாடி கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. தொட்டியின் இரும்பு மூடி உடைந்து உள்ளே விழுந்திருக்கிறார். இந்த விபத்தில் குழந்தை உயிரிழந்து விட்டார். இந்த கழிவறைக்கு மாணவர்கள் செல்லும் வழியில தான் செப்டிக் டேங்க் அமைந்திருக்கிறது. தொட்டியின் இரும்பு மூடி துருப்பிடித்து சேதமடைந்திருக்கிறது. தொட்டிக்கு அருகே மாணவர்கள் செல்ல முடியாத வகையில் அடைப்பு இருந்தாலும் ஒரு இடத்துல திறப்பு இருந்திருக்கிறது. அந்த பகுதியில் சிறுமி விளையாடி கொண்டிருந்திருக்கிறார். அப்போது எதிர்பாராத விதமாக தொட்டியின் மூடி உடைந்து குழந்தை உள்ளே விழுந்திருக்கிறார். இந்த சம்பவம் தற்போது தமிழகத்தையே சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது.
viluppuram மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சி மிக துக்ககரமானது சார். இது வந்து பாதுகாப்பு குறைபாடு இருந்ததா என்ன என்பதை விசாரணை மூலம் தெரிய வரும் சார். அப்படி இருந்தாக்கா உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் சார். இனிமேல் மீண்டும் வந்து நம்ம வந்து மாவட்டத்தில் எந்த விதமான ஒரு குழந்தைக்கும் இது போல் பிரச்சனைகள் வராத அளவுக்கு எல்லா ஸ்கூலுக்கும் ஆய்வு பண்ணுவோம் சார். ஆய்வு பண்ணி நம்மளுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம் சார்.
இப்போ நீங்க நடந்து முடிஞ்ச உடனே சொல்றீங்க, இப்போ இந்த சம்பவம் எப்படி நடந்தது, என்ன எதனால?
சார். அதுதான் சார், ஒரு போலீஸ் விசாரணை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு சார்.
சார், இன்னைக்கு நீங்க விசாரிச்சிருப்பீங்க, நீங்க ஸ்பாட்டுக்கு வந்துருக்கீங்க.
வந்த பிறகு சார். இல்லை சார், இப்போ வந்திருக்கோம். முழுமையான விசாரணை முடிஞ்ச பிறகு தான் சார் சொல்ல முடியும்.
முழுமையான தகவலை யாருமே கரெக்டா சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு மாத்தி மாத்தி
இல்லை சார், அப்படி இல்லாமல் எதுவும் இல்லை சார். ஒரு விசாரணை முடிச்ச உடனே நான் சொல்லிடுறேன் sir. Okay sir, thank you.
ஏற்கனவே ஸ்கூல் ஆய்வு பண்ணிருக்கீங்களா சார்?
இது DO ஆய்வு பண்ணியிருக்காங்க சார், பண்ணிட்டு இருக்காங்க
சார். ஆய்வு பண்ணிருந்தா அந்த செப்டிக் டேங்க் ஆய்வு பண்ணிருந்தா இந்த பிரச்சனை
எல்லாமே ஆய்வு பண்ணணும் சார். இதில் ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தாக்கா அலுவலர்களுக்கும் அவங்களுக்கு வந்து விளக்கம் கேட்பேன் சார். எல்லா ஸ்கூலும் நமக்கு இருக்கக்கூடிய மெட்ரிகுலேஷன் எல்லாமே வந்து பாதுகாப்பு குறைபாடுகள் இன்னும் இருந்தாக்கா அது நிச்சயம் சரி செய்யப்படும் சார்.
சார், பள்ளி ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்கணுமா நிர்வாகத்தை?
இல்லை, நிச்சயம் தவறு இருந்தால் எடுப்போம் சார். ஓகே.
எடுக்கிறோமான்றதான் நம்ம பார்க்க சொல்லணும்.
இல்ல எடுத்தது உடனே போதும்.
புரியுதா? நம்ம வந்து இதே நீ உனக்கு என்னென்ன சந்தேகம் வருதோ அந்த சந்தேகம் எல்லாம் எம்எல்ஏ எனக்கு இருக்குது, நாட்டாமக்காரருக்கு இருக்குது, தலைவருக்கு இருக்குது.
நாங்க அதை தான் போய் பார்த்தோம் முதல்ல.
நாங்களும் இப்ப அதான் கேட்டுட்டு இருக்கோம், ஏன் அது வந்து அந்த இது வந்து இவ்வளவு தூரம் மக்கி போயிருக்கு அப்படின்னு எல்லாரும் உட்கார்ந்து தான் பேசிட்டு இருக்கோம். ஓரளவுக்கு வந்து நாங்க விழுந்திருக்காதுன்னு நினைச்சோம். அது பிறகு அவர் வந்து ராஜா எங்க இருக்காரு? ராஜா வந்து அதை போய் பார்த்தது
அதுக்கு உண்டான பதில் கரெக்டா சொல்லணும். சொல்லணும். ஹெட்மிஸ் சொல்லும் போது இன்னொருத்தர் வந்து இழுத்துட்டு போனாருன்னா
அவர் ஃபாதர்,
அவருக்கு அது சம்பந்தம் இல்ல.
விஷயமே
தெரியாது. இப்ப எப்படின்னா,
அவங்க பேசிட்டு தானே இருக்கிறாங்க, சிஸ்டம் பேசுறாங்கல்ல.
<laughs>
சர்ச்சி ஃபாதர் அது மாதிரி நடந்துக்குங்க. சர்ச்சி ஃபாதர் ஸ்கூல் ஃபீஸ் கட்டல மட்டும் கேக்குறீங்களா?
இருக்கிறதே உங்களுக்கு சரி.
ஐடி கார்டு போல கேக்குறீங்களா? ஷூ போல கேக்குறீங்களா?
உங்க ஸ்கூல்ல இப்படி நடந்து
கேக்குற கேள்வி பதில் சொல்லுங்க. ஓட்டு கேள்வி கேட்ட உடனே எழுந்துக்கிறான், கேள்வி கேக்குறான், விடுங்க கேள்வி.
ரிப்போர்ட்டர் வராங்க, ரிப்போர்ட் கேக்குறாங்க. அதுக்கு பதில் நம்ம சொல்றோம். இவரு என்ன தடுத்து அனுப்புறது?
அவங்க கேக்குறாங்க, கேள்வி கேக்குறாங்க, உண்மையை சொல்லிட்டு போ. ஏன் அதுக்குள்ள நீ ஏன் குறுக்க வர? நீ ஏன் குறுக்க வர?
நீங்க வந்து
அவர் ஒரு ரிப்போர்ட்டர் கேக்குறாரு. ஒரு ரிப்போர்ட்டர் கேக்குறாரு. குழந்தைய எதுக்கு நீ குறுக்க வர?
நீங்க யாரு?
நீ ஏன் குறுக்க வர?
சம்பவம் நடந்து 2:45 வரைக்கும்
எதுக்கு பிரச்சனை இல்லாம தடுத்துன்னு
ஏப்பா இங்க வா கோபி, ஏப்பா இங்க வாங்கப்பா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கலாம்.
அந்த மேடம் கூப்பிடுங்க. நான் எதுவும்
இல்ல, நான் சொல்றது கேளு. இப்ப நான் சொல்றது கேளு.
அது என்ன கரெக்டா ரிப்போர்ட் கரெக்டா
அண்ணா, இங்க வாண்ணா.
இப்ப அந்த ஆளு எதுக்கு வந்து பேச வேணாம்னு கூட்டிட்டு போறாங்க?
இருந்தா நம்ம ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நான்
தூக்கின்னு போறாங்க, திரும்ப தூக்கின்னு வராங்க. எதுங்க அது அது ஃபுட்டேஜ் நாங்க பாத்துட்டோம்னு சொல்றாங்க.
அவங்க சொன்ன டைமுக்கு பார்க்க சொல்லி நாம தான் ஏற்பாடு.